இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பச்சை மொச்சையை வச்சு ஒரு அருமையான கிரேவி ரெசிபி செய்யலாமா? இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு பச்சை மொச்சை எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு குக்கரில் சேர்த்துட்டு வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் தேவையான அளவு உப்பும் சேர்த்து ஒரு 2 விசில் விட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. ஆயில் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவு கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 10 பல்லு பூண்டு வந்து ஆயிலில் சேர்த்துருங்க. 10 பல்லு பூண்டு சேர்த்துட்டு இது பாதி அளவுக்கு வதங்கி வரணும். அதுக்கப்புறமா நான் ஒரு 15 சின்ன வெங்காயம், இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் பாதி வதங்கினதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக சாப் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த பெரிய வெங்காயத்தையும் இதோடையே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்கணும். 2 தக்காளி பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு தக்காளி நல்லா சாஃப்டாக வெந்து வரணும். அது வரை வெயிட் பண்ணுங்கள். லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி சிம்மில் வச்சிட்டிங்கன்னா தக்காளி நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். அதுக்கப்புறமா நான் இது கூட ஒரு 2.5 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள், அதாவது சாம்பார் தூள் நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, அந்த சாம்பார் தூள் வந்து ஒரு 2.5 டீஸ்பூன் அளவு சேர்த்துட்டு இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு புளிக்கரைசல் வந்து இதோட சேர்த்துக்கோங்க. உங்கள் புளிப்புக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி நல்லா இந்த மசாலா வாசம் போகிற வரைக்கும் நல்லா கொதி விடுங்க. நல்லா கொதித்து இந்த புளியோட பச்சைத்தன்மை மாதிரி மசாலா வாசம் போனதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா பச்சை மொச்சை, அதையும் இதோட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போ இந்த குழம்புக்கு நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்ற போகிறதில்ல. நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் தேங்காயை நல்லா அரைச்சி திக்காக ஒரு தேங்காய் பால் பிழிஞ்சு ஒரு 250 ml வந்து வர்ற மாதிரி தேங்காய் பால் இதோடு சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு இந்த மாதிரி நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சு ஒரு கொதி விடுங்க. அதுக்கப்புறமா ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு 10 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா சூடான சாதத்தோட இந்த பச்சை மொச்சை கிரேவியை ஊற்றி ஒரு அப்பளமோ ஆம்லெட்டோ வச்சு சாப்பிட்டிங்கன்னா அமிர்தமாக இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த பச்சை மொச்சை கிரேவி. கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கிரேவி வந்து சூடான சாதத்தோடையும் சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, ஊத்தப்பம் இதுக்கும் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம Subas time சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி.